வணக்கம், நான் Premnath.
வணக்கம், நான் கபிலன் பெண்ணா.
கபிலன் பிரேம்நாத்தா? சரி சரி. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, என் குழந்தைங்க வந்து எத்தனை மொழிகளை கற்றுக்கிறாங்கன்னு பலர் கேட்குறீங்க. இவங்களுக்கு நான் பத்து மொழிகள் இருபது மொழிகள் அப்படிலாம் கற்றுக் கொடுக்கல. தாய்மொழி தமிழை சேர்த்து மொத்தம் நாலு மொழிகள், அதில் தான் கவனம் செலுத்துகிறேன். இதுதான் வந்து ஒரு பதினோரு பதிமூன்று வயது வரைக்குமே நான் இவங்களுக்கு இந்த மூன்று மொழிகளை மட்டும் தான் கவனம் செலுத்தலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய மொழிகளை நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களால் அதை கற்றுக்க முடியும். ஆனால் நமக்கு நேரம் குறைவாக தானே இருக்குது. இப்போ ஆறு வயசு வரைக்குமே வந்து குழந்தைங்க மதியத்தில் தூங்குவாங்க இல்லை, இங்கே முழிச்சிட்டு இருக்கிற நேரமே குறைவு தான். அதனால் நம்ம நிறைய மொழிகளை கொடுக்கும்பொழுது எல்லா மொழிகளிலும் ஒரு சில சொற்களை தான் கற்றுக்க முடியும், இல்லை ஒரு சில வாக்கியங்களை தான் கற்றுக்க முடியும். நிறைய மொழிகளை கற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம எல்லா மொழியும் திணிச்சோம் அப்படின்னா ஒரு சில சொற்கள் ஒரு சில வாக்கியங்களை மட்டும்தான் நிறைய மொழிகளில் கற்றுக்க முடியும். ஆனால் கொசு கடிக்குதாப்பா? ம் ஆனால் ஒரு ஒரு சில மொழிகளை மட்டும், முக்கியமான மொழிகளை மட்டும் எடுத்து நம்ம கற்பிக்கும் பொழுது நம்ம நிறைய சொற்களை, அதாவது நிறைய வாக்கியங்களை நம்மளால் கற்பிக்க முடியும். அதனால தான் நான் நிறைய மொழிகளை எடுத்துக்காமல் மூன்று மொழிகள், தமிழை சேர்த்து நான்கு மொழிகள். தமிழுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாப்பனீஸ், அதுக்கப்புறம் ஜெர்மன், அதுக்கப்புறம் ஸ்பானிஷ். இந்த மூன்று மொழிகளை தான் கற்றுக் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா ஜாப்பனீஸ் தெரிஞ்சதுன்னா சைனீஸ், கொரியன் எளிதாக இருக்கும். அதுபோல் ஜெர்மன் தெரிஞ்சதுன்னா ஐரோப்பிய மொழிகள் எல்லாத்தையுமே அதை வச்சு நம்ம படிச்சிடலாம், எளிதாக இருக்கும். ஜெர்மன்லேருந்து போனது தான் இருக்கும் பெரும்பாலும் ஐரோப்பிய மொழிகள் எல்லாமே. இந்த Finnish, Danish, Norwegian, Swedish, Icelandic, Faroese இதெல்லாமே ஜெர்மன்லேருந்து போன மொழிகள் தான். டச் டச் முதற்கொண்டு. அப்புறம் ஸ்பானிஷ், இன்னொரு ஸ்பானிஷ் ஸ்பானிஷ்னு ஒரு மொழி. அந்த மொழி ஏன் கத்துறேன்னா ஸ்பானிஷ் வச்சு Portuguese, French, Italian, gate Catalan, Romanian இது எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். சரிங்களா? ஜெர்மன், ஸ்பானிஷ் தெரிஞ்சதுனாலே இங்கிலீஷும் கற்றுக்கலாம். எ எளிதாக இங்கிலீஷ் இயற்கையாக வந்துடும். இங்கிலீஷை தனியாக நம்ம கற்றுக்கணும், இங்கிலீஷ்க்குன்னு தனியாக நம்ம நேரத்தை ஒதுக்கணும்னு அவசியமே இருக்காது. ஏன்னா ஜெர்மன், ஸ்பானிஷ் தெரிஞ்சாலே அதுதான் இங் அதுதான் இங்கிலீஷ்லேயும் வரும், கொஞ்சம் வேறு மாதிரி உச்சரிப்பாங்க, அவ்வளோதான். அதனால தான் ஜாப்பனீஸ், ஜெர்மன், ஸ்பானிஷை மட்டும் நான் என்னுடைய குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். மொத்தம் நாலு மொழிகள் தான். இதுதான் பதிமூன்று வகை வயது வரைக்குமே இந்த மூன்று மொழிகளை மட்டும்தான் கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய மொழிகளில் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிறத விட ஒரு சில மொழிகளில் நிறைய கற்றுக்கிறது நல்லது. அதனால் இந்த மூன்று மொழிகளில் தேர்ச்சி அடைஞ்சு புலமை அடைஞ்சிட்டாங்கனாலே மற்ற மொழிகளை எளிதாக அவங்க எதிர்காலத்தில் பதிமூணு வயசுக்கு அப்புறம் அவங்க கற்றுக்கலாம். அனைவருக்கும் நன்றி. நான் நாளைக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறேன். ஜப்பான் நாட்டில் மக்கள் தொகை ரொம்ப வேகமாக குறைஞ்சிட்ருக்கு. அதை பற்றி நான் நாளைக்கு தெளிவாக பேசுகிறேன். நாளைக்கு சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.